வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூணு பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
அருத்தன்.
அருத்தன். அப்பாக்கு என்ன பேர்? அருத்தன் அப்பாக்கு?
சுதர்சன்.
அம்மாக்கு?
கௌசலா.
சரி, அப்பா அம்மா மாமா என்ன வேலை செய்யணும் அருத்தன்?
அப்பா சாவகச்சேரி பிரதேச சபை, அம்மா பல்கலைக்கழகம்.
ஓகே, யார் பிள்ளைக்கு தமிழ் சொல்லி தாரது?
அம்மா.
அழகா உச்சரிக்கிறீங்க. பல்கலைக்கழகம். அம்மா பல்கலைக்கழகத்தில் என்ன செய்யறா?
SCRV.
சரி, ஓகே. வீட்டை யாரெல்லாம் இருக்கணும் அருத்தன் வீட்டை?
அம்மா, அப்பா, தங்கச்சி, அம்மம்மா, தாத்தா.
சரி, உங்களோட தங்கச்சிக்கு என்ன பேர்?
இதழினா.
இதழினா. அர்த்தன், அழகா பேசுவீங்களோ நீங்கள்?
ஓ.
என்ன பேச்செல்லாம் பேசுவீங்க? அல்ல அழகா தமிழ் உச்சரிக்கிறீங்களா? அதால ஒரு குட்டியா பேசி காட்டுங்க பாப்பா எனக்கு. குட்டியாவா? அது எப்படி என்ன? நான் அருத்தன்கிட்ட வந்து தமிழ் படிப்பேன் யோசிச்சேன். பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? படிச்சு டாக்டரா வரணும்.
டாக்டர்.
சரி, என்ன கடைசியா பேசினீங்க?
கடைசியா
ஸ்கூல்ல எங்கேயும் பேச்சு போட்டியில பங்கு பெற்றிருப்பீங்க தானே?
ஓ.
எங்க பங்கு பெற்றினீங்க? எதை பற்றி பேசினீங்க?
அப்படி எங்களுக்கு ஒரு போட்டியும் நடக்கல.
அச்சோ, ஒரு போட்டியும் நடக்காதால எங்களுக்கு ஞாபகம் இல்லை. சரி, ஓகே. அப்ப நாங்க பேச்சே பேசல ஒரு டமம். சரி, நீ அம்மா
பேச்சு பேசியிருக்கான் எக்ஸாம்.
சரி, என்ன பேச்சு பேசினீங்க? பேசி காட்டுங்க பாப்போம். ஔவையார்.
மறந்துட்டு.
அச்சோ, ஒரு வரி என்ன டாக்டர் நீ?
ஒரு தான்.
சரி, அந்த ஒரு வரியும் பேசி காட்டுங்க என்ன.
ஔவையார் ஒரு பழமையான தமிழ் கவிஞர்.
ஓகே, அழகா. ஔவையார் ஒரு பழமையான தமிழ் கவிஞர். சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? அர்த்தன் கதை சொல்லுவா. நான் தானே சொன்னேன் கதை கேட்கறதுக்கு நிறைய பிடிக்குமெண்டு. அப்ப நீங்க சொல்லுங்க, நான் அழகா கேட்டுக்கொண்டிருக்கிறேன் உங்களோட கதையை. சரி, என்ன கதை என்னாலும் கேடிங்க, எங்களுக்கு தேவையில்லை, என்ன தலைப்புலன்றது தேவையில்லை, கதையை சொல்லுங்க.
என்ன நீலப்புறாவும் வெள்ளப்புறாவுமோ? ஆ சரி சொல்லுங்க. ம். ஒரு கோபுர உச்சியில்
கண்டுபிடிச்சு.
கண்ணு. சரி சொல்லுங்க, மிச்சத்தை சொல்லுங்க.
ஒரு கோபுர உச்சியில வெள்ளப்புறாவும் நீலப்புறாவும் இருந்துச்சாம்.
ம்.
அப்ப கோபுரத்துக்கு வர்ணம்
பூசினவியல்.
பூசின.
ம்.
அப்ப வெள்ளப்புறாவும் நீலப்புறாவும் வேறொரு மரத்துக்கு செல்லும் போது நெல் காய வச்சிருந்தது.
ம்.
அதை சாப்பிட்டு வேற மரத்துக்கு போன. அப்ப வேடன் வந்து பார்த்தா
ம்.
நெல் ஒன்றையும் காணும். அப்ப அதுல புறா எச்சம் இருந்தனால கண்டுபிடிச்சிட்டார். அப்ப இன்னொரு நாள் கொஞ்சம் நெல் எடுத்து வலையும் வச்சவர். அப்ப அடுத்த நாள் வெள்ளை புறாவும் நீல புறாவும் சாப்பிட அந்த வலையில மாட்டின. அப்ப ரெண்டு புறாவும் பறந்த. அப்ப வலையும் தூக்கின்னு போனேன்.
ம்.
அப்ப டேக்கில் ஒரு சண்டை வந்து நான் தான் வலையை தூக்கினண்டு.
ம்.
அப்படி சண்டை வேற வேகம் குறைஞ்சு குறைஞ்சு கீழே போனேன். கீழே போய் ஒரு மரத்தொப்பையில சிக்கின. அப்ப வேடன் வந்து பிடிச்சிட்டான்.
ம். சரி, அப்ப நாங்களும் என்ன செய்யணும்? சண்டை பிடிக்க கூடாது என்ன? அப்ப நீங்களும் தங்கச்சி நிறைய சண்டை பிடிப்பீங்களோ? நிறைய சண்டை பிடிப்பீங்களோ? கொஞ்சம் சண்டை பிடிப்பீங்களோ?
கொஞ்சம்.
கொஞ்சம். அந்த கொஞ்சம் சண்டை கட்டாயம் இருக்கணும் என்ன? அப்பதான் நல்லா இருக்கும். பெருசா சண்டை பிடிக்க கூடாது. அருத்தன். சரி, அருத்தன் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
ஜாப் இந்த யோன் போஸ்கோ வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பெயர்?
மிஸ்ஸ கவிதா.
ஓகே, உங்களோட கவிதா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா அருத்தனுக்கு?
சுற்றாடல், தமிழ், கணிதம்.
ம். ம். மூன்றும் தான். ஓகே, மற்ற பாடம் ஒன்றும் டீச்சர் சொல்லித்தாரல உங்களுக்கு? இங்கிலீஷ் எல்லாம் யார் சொல்லித்தரது?
இங்கிலீஷ் ஒரே மிஸ் மட்டும்தான் எல்லா கிளாஸ்க்கும் சொல்கிறேன்.
சரி, அந்த இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர் தெரியாது. இப்பதான் நான் ரெண்டாம் ஆண்டு என்ன? அருத்தன், நாங்க வந்து எப்பயுமே ஒற்றுமையா இருந்தா வந்து எங்கேயுமே ஜெயிக்கலாம் என்ன? அதுதான் அந்த புறா ரெண்டுமே வந்து ஒற்றுமையா இருந்துச்சு நம்ம என்ன செய்திருக்கலாம்? தப்பி இருக்கலாம், வேடனிட்டு அப்படாம இருந்திருப்பேன். சரி, ஓகே. இப்ப எனக்கு தமிழ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஓகே.
ஓகே, பாடுங்கோ.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கண்டு குட்டி. அம்மா என்னது வெள்ளை பசு, உடன் அண்டையிலோடுது கண்டு குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கண்டு குட்டி. முத்தம் குடுக்குது வெள்ளை பசு, மணி முட்டி குடிக்குது கண்டு குட்டி.
சரி, நீங்க கன்று குட்டி பார்த்துருக்குறீங்களோ? வீட்டை நிக்குதோ?
அப்ப எங்க பார்த்த நீங்க?
நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
நிறைய இடத்துல என்ன பார்த்துருக்குறோம். சரி, ஓகே. நீங்க இப்ப பார்க்காத விலங்கு என்ன? நேர போன்ல எல்லாம் பார்க்கறது இல்ல, நேர பார்க்காத விலங்கு என்ன?
விலங்கா சிறுத்தை.
சிறுத்தை பார்க்கல என்ன? சரி, அப்ப இன்னும் ஜூக்கு போயில நீங்க. அப்ப நாங்க டாக்டரா வந்துட்டு போவோமா ஜூக்கு? அப்ப
சூவை பார்த்து நான் டாக்டர் ஆவேன்.
சரி, ஓகே. அப்ப அப்பா இதை பார்த்துட்டு கட்டாயம் கூட்டிட்டு போவார் உங்களை ஜூக்கு. சரியே அருத்திரன். சரி, Okay.
Okay.
இப்ப எனக்கு போயம் சொல்றீங்களா?
I'm a little daisy. I'm a little daisy, slim and tall. Here are my petals, here is my stem. When the sun hums up and the rain hums down, I grow, grow, grow up from the ground.
Thank you. அர்த்தனுக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
Pasta.
Pasta. யார் சொல்லி தருவினம், செய்து தருவினம் பாஸ்தா?
அம்மா.
அம்மா தான் செய்து தருவான். சரி, உங்களோட அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வா?
பாஸ்டா.
பாஸ்தா மட்டும்தான் எங்களுடைய அம்மாவுக்கு டேஸ்டா செய்ய தெரியும். அதனாலதான் எங்களை பாஸ்தா பிடிக்குது என்ன?
எஸ்.
சரி. அப்ப மற்றொன்று உங்களோட அம்மாவுக்கு சமைக்க தெரியாதோ?
தெரியும்.
சரி, வீட்டை யார் சமைக்கிறது அப்ப?
அம்மா.
அம்மா தான். ஆனா பாஸ்தா தான் கொஞ்சம் சமைக்கிறதை விட கொஞ்சம் டேஸ்டா சமைப்பான்.
எஸ்.
எக்ஸ்ட்ராவா இந்த பிள்ளைக்கு பிடிக்க மாட்டேன் என்ன? சரி, இப்ப டாக்டரை வந்து அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
தெரியாது.
தெரியாது, இன்னும் யோசிக்கலையே அல்லது வாங்கி கொடுக்க கூடாது முடிவெடுத்துட்டீங்களா? வாங்கி கொடுக்கணும் என்ன அம்மாக்கும் அப்பாக்கு தங்கச்சிக்கு எல்லாருக்கும்.
ஓகே.
சரியா அத்தன்? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அர்த்தன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியது இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்? ஆருத்ரன். அப்பாக்கு என்ன பேர்?
திருவாரூர்.
அம்மாக்கு?
விவேகா.
ஓகே, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? ஆருத்ரா வீட்டை.
அம்மம்மா, அம்மா, அம்மா, அப்பா, தம்பி.
ஓகே, தம்பிக்கு என்ன பேர்?
ஆத்திரியர்.
சரி, ஓகே. ஆருத்ராண்ட அப்பா என்ன வேலை செய்யறார்?
ஜூடி ஆபீஸ்.
சரி, அம்மா?
DS office.
சரி, ஓகே. ஆருத்ரா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
சரி.
நர்சரி படிக்கிறீங்களோ? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு?
காமல் பேசிக்கோ.
சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
நீலானி.
நிலானி டீச்சர் பிள்ளைக்கு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
மெஸ்ஸும் தமிழும் இங்கிலீஷும்.
இங்கிலீஷ் எல்லாம் சொல்லி தந்திருக்கிறா. அப்ப எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா ஆருத்ரா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பாட்டு பாடம் இல்லை, எனக்கு தமிழ் பாட்டு பாடி காட்டு. பாடி காட்டுங்க.
தமிழ் கதையும் அந்த அடிவாளத்தில் ஒன்று சொல்லி தந்தது அதே.
சரி சொல்லுங்க வா.
மனதில் உறுதி வேண்டும், பாக்கி நிறை இனிமே வேணும், நினைவு நல்லது வேணும், நெருங்கிய போடு கைப்பட வேணும், தினமும் கனவு மெய்ப்பட வேணும், கைவசமாவது விடவில் வேணும், தினமும் பமுமாடும் தரணியிலே பெருமை வேண்டும்.
ஓகே, யார் சொல்லி தந்தது பட்டுக்குட்டிக்கு?
அம்மா.
அம்மா சொல்லி தந்த பாபோ. சரி, கதை என்ன சொல்லி தந்தவா அம்மா?
கதை குட்டி குட்டி கதை.
குட்டி குட்டி கதை. சரி பரவாயில்ல சொல்லுங்க, குட்டி குட்டி கதை.
குட்டி பூனை ஒன்று ஒரு பெட்டியில ஏறிக்கிட்டு இருந்ததாம்.
ம்
காய்ச்சி வச்ச பாலைக்குள்ள ஓடி வந்து நக்கினதாம். சூடு படுத்தினாலும் மியோ மியோன்னு கத்தினதாம்.
ம்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். என்ன குட்டி கதை. அது வந்து கலவா வந்து திருடி வந்து அந்த பாலை குடிக்க வந்துட்டு தானே, அதால வந்துதான் அதுக்கு சூடு பட்டுட்டுது. பூனைக்கு என்ன விருப்பம்? நிறைய பால் குடிக்கும் நிறைய. என்ன ஆருத்ரா விட பூனை நிக்குதோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்க நின்றுருக்கிறோம். ஆருத்ரா வந்து எங்களோட நகை கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஆருத்ரா என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
பிரியாணி.
யார் செய்து தரது வீட்டை?
அம்மா.
அம்மா செய்து தரவா? என்னென்ன போடுவா பிரியாணிக்கு? என்னென்ன போடுவா?
தெரியா.
தெரியாது. ஆனா சாப்பிடுவீங்க என்ன விரும்பி பிள்ளை? கடையில வாங்கி தருவாவோ அல்லது அம்மா சமைச்சு தருவாவோ?
சில நேரத்துல அத்தை சமைச்சு தருவா, சில நேரத்துல அவங்க அம்மா சமைச்சு தருவா.
ம். யார் சமைக்கிறது பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்? அம்மாண்ட சாப்பாடு அச்சாவோ அத்தைண்ட சாப்பாடு அச்சாவோ ஆருத்ராக்கு?
அம்மாண்ட.
அம்மாண்ட. அத்தை பார்த்தா கவலைப்பட போறா, அச்சோ இந்த சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டான்னு. சரி, உங்க அத்தைக்கு என்ன பேர்? சரி.
ஜானி.
ஆ
ஜானி.
சரி, ஓகே. எனக்கு இப்ப பயம் சொல்றீங்களா ஆருத்ரா? சொல்லுங்க பாப்பா.
Mommy and Daddy, I love you. Come to me when I hold you. Give me a kiss when I ask you. Mommy and Daddy, I love you.
Thank you. நிறைய பிடிக்குமா பிள்ளைக்கு அம்மாவையும் அப்பாவையும்? எவ்வளவு பிடிக்கும்?
கூட.
கூட பிடிக்கும். சரி, ஆருத்ராக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சரா.
டீச்சரா வரணுமெண்டு ஆசை. சரி, எங்களோட ஆருத்ரா டீச்சர் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன வாங்கி கொடுப்பீங்க டீச்சர்? ஆ, தெரியாது.
தெரியா.
நிறைய பிடிக்கும்னு சொல்லியாச்சு தானே, இன்னும் தெரியாது அப்படித்தானே? சரி, நாங்கள் இண்டே போயிட்டு அம்மாவும் அப்பாவையும் கேட்போம் என்ன? நான் டீச்சரா வந்த அப்புறம் உங்களுக்கு என்ன வாங்கி தரதுன்னு கேட்பேன். என்ன குட்டி டீச்சர்? இப்போ குட்டி டீச்சர் எனக்கு ஒரு தமிழ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ டீச்சர்? தமிழ் பாட்டு.
அது மனதில் உடது.
ஆ சரி, பாடுங்க.
சொல்லிட்டேன் தானே.
சொல்லிட்டேன் தானே, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். என்ன? சரி, யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க நீங்கள்?
அக்காவோட.
அக்காவோடையோ? பிள்ளைக்கு அக்கா இருக்குதோ? என்ன பேர் அக்கா?
மூணு அக்கா இருக்கு.
மூன்று அக்கா இருக்கிறா. மூன்று அக்காக்கும் என்ன பேர் ஆருத்ரா? அந்த மூன்று அக்காக்கும்
அச்சரா, திவாசினி, சப்தமி.
ஓகே, மூன்று பேரோடையும் சேர்ந்து விளையாடுவீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
சில நேரத்தில் ஓடா பெருசு மேலே பேர் அட ஓடாக்க வாழறது கிடையாது எங்களை வீட்டை.
ஏன்
அதனால நாங்கள் ரெண்டு அக்கா தான் வாடுவாங்க.
ரெண்டு அக்கா வந்து நீங்க விளையாடுற நீங்கள். ஒரு அக்காவுக்கு ஸ்கூல் ஆக்கம் என்ன? டியூஷனுக்கு போவா படிப்பா?
இல்லை, ரெண்டு பேர் ரெண்டு அக்காவுக்கும் கூட ரெண்டா வச்சு ரெண்டு அக்காவுக்கும் உடையாவாதான் லீவ் முடியணும்.
ஒரே மாதிரி லீவு விடுறதால பிள்ளையிட்டு ஓடி வந்து விளையாட வரையினம் என்ன?
ஓ, ஆனால் சில நேரத்தில் ஒரு அக்கா வாடுறது கிடையாது வீட்டை.
சரி, உங்களுக்கு எந்த ஒரு அக்கா வர்றது கிடையாதோ?
சில நேரத்தில் ஒரு அக்கா அந்த அக்கா வாடுவா, சில நேரத்தில் அந்த வாட.
சரி, ஓகே. பிள்ளைக்கு எந்த அக்காவை நிறைய பிடிக்கும்?
அச்சரா அக்காவையும் சத்தம் அக்கா திவாசினி அக்காவையும்.
சரி, ஓகே. அப்பா பிள்ளை எங்க எல்லாம் கூட்டிக்கிட்டு போனவர்?
ஏன் ஒரு இடமும் கூட்டிட்டு போறது இல்லையோ அப்பா பிள்ளைய?
அந்த யோசிக்கிறேன்.
அது யோசிக்க டைம் கொடுக்கணும். சரி, நான் கொடுக்குறேன் சார், யோசிங்க.
பீச்சுக்கு.
ஓகே, யோசிச்சு கண்டுபிடிச்சாச்சு. பீச்சுக்கு, பாக்குக்கு போனது இல்லையோ ஒரு நாளும்?
போனா.
போன நீங்கள். சரி, வேறு எங்க போன நீங்க? கொழும்பு போயிருக்கிறீங்களோ?
ஓ,
ஓ, அங்க என்ன பார்த்த நீங்க?
அது முதல் சின்ன வயசுல போனா, இப்ப இல்லை.
அச்சோ, இப்ப நான் பெரிய மனுஷியா வந்துட்டேன். சின்ன வயசுல போனது என்ன? இப்ப பெரிய மனுஷியா வந்து அப்புறம் எப்போ கூட்டிட்டு போறாரு அப்பா?
தெரியல.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்க இணைந்திருக்கிறோம். ஆருத்ரா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா மகிஷன்.
ஓ.
அப்பாக்கு என்ன பேர்?
பகீரதன்.
அம்மாக்கு என்ன பேர்?
பாமா.
சரி, வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கிற மகிஷன் வீட்டை?
அம்மா, அப்பா, தாத்தா, அம்மம்மா, அண்ணா, தங்கச்சி.
ம் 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 ஓகே, அண்ணாக்கு என்ன பேர்?
தாரிகன்.
தங்கச்சிக்கு?
வைஷ்ணவி.
நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம்.
எந்த ஸ்கூல்?
ஹென்று பெருமை.
டீச்சருக்கு என்ன பேர்?
சோமேஸ்வரன்.
சரி, ஓகே. உங்களோட சோமேஸ்வரன் டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா மகிஷனுக்கு?
மேக்ஸ்.
ஓ.
சமயம்.
ம் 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 சரி, எல்லாமே அழகா சொல்லி தந்திருக்கிறா.
இங்கிலீஷ். சுற்றாடல். தமிழ்.
உங்களுக்கு அதுல எது பிடிக்கும் நிறைய உங்களுக்கு படிக்க?
தமிழ்.
தமிழண்டா நிறைய பிடிக்கும். அப்போ எனக்கு ஒரு பாட்டு படிக்காட்டீங்களோ தமிழ்ல மகிஷன்? படி.
நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சார்ந்து கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னலோடு மெல்ல காற்று வீசும், கொட்டு மழையிலும் காக்கும் உங்கள் வீடு.
சரி, ஓகே. அப்போ உங்களோட வீடு வந்து உங்களை கொட்டு மலையில காக்கும். அங்க இருக்கு பிள்ளை இந்த வீடு? எங்க இருக்கு? நல்லூருக்கு பக்கத்துல எங்க இருக்குது?
நல்லா இருக்கும்.
மகிஷன் படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்?
Agriculture dean.
Okay. ஏன் அப்பா என்ன வேலை செய்யற?
Agriculture dean.
ஓ, அப்பா பார்த்து உங்களுக்கு அந்த வேலை நிறைய பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. அம்மா?
Maths teacher.
ஏன் மேத்ஸ் பிடிக்காத அப்ப உங்களுக்கு?
ஏன் அம்மா தான் அழகா சொல்லித்தர போறா பிள்ளைக்கு. அப்பா தாத்தாவும் சொல்லி தருவார்.
தாத்தாவும் சொல்லித்தாரு.
ஏன்னா அம்மாக்கு வந்து தாத்தா தான் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதாலதான் நம்ம வந்து கணித பாட டீச்சரா வந்திருக்கிறேன். சரி ஓகே, நீங்கள் வாங்க. சரியே, உங்களுக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
உப்புமா,
உப்புமா. அம்மா உப்புமாக்கு என்னெல்லாம் போடுவா?
காய்கறி,
காய்கறி. என்ன காய்கறி நிறைய பிடிக்கும்?
கேரட்,
கேரட் பிடிக்கும். வேற?
கீரை.
சத்து சாப்பாடெல்லாம் பிள்ளைக்கு மகேஷனுக்கு வந்து நிறைய பிடிச்சிருக்குது. நல்லா அப்படியே சாப்பிடுங்க. நிறைய தானிய வகையெல்லாம் சாப்பிடணும். சரி மகேஷன். சரி, இப்ப எனக்கு என்ன அடுத்ததா செய்து காட்ட போறீங்க மகேஷன்? கதை சொல்லுவோமோ? ஆ சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு நன்றாக பசிக்கிறது. அதோ திராட்சை பழங்கள் மிக உயரத்தில் உள்ளனவே, அதனை எப்படி உண்பது? சீச்சி, இந்த பழங்கள் புளிக்கும். என்ன மானரே நரியாரே, முயற்சி செய்யாமலே போரீர். வாரும் பழங்கள் பறிப்போம். அதோ மரக்குச்சிகள் உருட்டி வருவோம். அதன் மேலேறி பழங்களை பறிப்போம். நன்றி மானரே, இந்த நீரும் உண்ணும். எனக்கு பசி தீர்ந்தது.
சரி ஓகே, நாங்கள் என்ன செய்யணும்? இது கஷ்டம்ன்னுட்டு விட்டுட்டு போகக்கூடாது என்ன, ட்ரை பண்ணி பார்க்கணுமா? ஓகே, கடைசி வரையும் எங்களுக்கு எட்டுதோ எட்டுதோன்னு நாங்கள் என்ன செய்யணும்? முயற்சி செய்து பார்க்கணும். சரியா மகிஷன்? சரி ஓகே. மகிஷன் யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க வீட்டை? என்ன விளையாட்டு பிடிக்கும்?
குளங்கரை.
குளங்கரை. யாரோட விளையாடுவீங்க?
அண்ணாவும் தங்கச்சி.
அண்ணாவும் தங்கச்சியும். ஜெயிக்கிறதார்? ஜெயிக்கிறதார் குளங்கரையில?
நான்.
நோன் ஒரு மாதிரி ஏமாத்தி ஓடிடுறது என்ன? அப்படியோ? சரி ஓகே. இப்ப எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டு.
One finger one tip tip tip, two finger two finger cut cut cut, three finger three finger bend bend bend, four finger four cross cross cross, five finger five finger clap clap clap.
Thank you. யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
English teacher.
English teacher. சரி ஓகே. எங்க கோயிலுக்கு போவீங்க மகிஷன்?
Vairavar கோயில்.
என்னம்மா?
வைரவர் கோயிலுக்கு.
வைரவர் கோயிலுக்கு. எந்த கடவுள் நிறைய பிடிக்கும்?
பிள்ளையார்.
பிள்ளையார் அப்பாவை தான் நிறைய பிடிக்குமே. போறது பைரவர்கிட்ட, பிடிக்கிறது பிள்ளையார் என்ன? சரி, அங்க போயிட்டு என்னத்தை வேறம் பாடுவீங்க?
நத்தார் பாடை.
நத்தார் பாடி பாடி காட்டுறீங்களோ எனக்கு? பாடுங்க.
திருச்சிற்றம்பலம் நத்தார் பாடை ஞானன் பசு ஏறின்னனை கவுள்வார் மத்தம் மாத ஜானை
ஊறி போத்தர் மணவாள் பத்தாகிய தொண்டர் தோடு பாலாவி கருமை செத்தாரெழும்பு அணிவாழ்ந்தீரு கேதி திறந்தானே. திருச்சிட்டோம்.
சரி, ஓகே. புராணம் பாடுறே இல்லையோ? நாங்கள் உலகெல்லாம் உணர்ந்து பாடுறே இல்லையோ?
பாடுவேன்.
பாடுவேன். சரி, பாடி காடி.
ரெண்டு இன்பம்.
ஆ சரி, பாடுங்க.
ஒன்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலளித்து உள்ளவும் ஓங்கிட மன்றுளால் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகளா.
Thank you. போயிட்டு நீங்க தேவாரம் சொல்லுவீங்களா இல்லை தேவாரம் சொல்றதை கேட்டுக்கொண்டிருப்பீங்களோ?
தேவாரம் சொல்லுவேன்.
சொல்லுவீங்கள். வேறு என்னெல்லாம் செய்வீங்கள் கோயிலுக்கு போனா?
சாமி கும்பிடு.
சாமி கும்பிடுறது, கடவுளே நான் வந்து படிச்சு நல்ல நிலைக்கு வரணுமெல்லாம் கும்பிடுவீங்களோ? அம்மா அப்பா சுகமா இருக்கணுமென்று கும்பிடுவீங்களோ?
அம்மா அப்பா சுகமா.
ஓகே, சரி, ஓகே. அம்மா அப்பா பிள்ளை எங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க?
பீச்சுக்கு.
வேற?
கடைக்கு.
கடைக்கு போய் என்ன செய்வீங்க?
சாமான்.
நீங்களுமோ என்னென்ன சாமான் வாங்குவீங்க? நீங்க வாங்குவீங்களா இல்ல அம்மா வாங்க பார்த்து கொண்டிருப்பீங்களோ?
அம்மா இங்கே பார்த்துக்கொண்டு.
அம்மா வாங்க பாக்குறது, அப்படி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் தூக்கி அதுக்குள்ள போட்டுடுறது என்ன? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். மகிஷன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.